பொருளாதார போராட்டத்தை எதிர்த்து போராடிக் கொண்டிருக்கும் எம்மின தமிழ் உறவுகளிற்கு பல வழிகளை காட்டி முன்னேறிக் கொண்டிருக்கும் பல ஆன்மீக அறக்கட்டளைகளின் செயல்கள் பொருளாதார ரீதியில் நலிவடைந்து இருக்கும் கிராமங்களை இனங்கண்டு அவர்களுக்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்றன இந்த ஆன்மீக அறக்கட்டளைகளின் செயல்கள். இன்று யாழ்ப்பாணத்தில் திண்ணவேலியில் கலாசாலை வீதி மக்களுடன் இணைகின்றது இந்த ஆன்மீக அறக்கட்டளை.
எங்களோட வறுமையில நீக்கி நாங்கள் அதிலிருந்து முன்னேறதுக்கு உதவி செய்த
எங்களோட வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு.
நாங்கள் பண்ணை வேலை செய்வோம், சிரட்டை தொழில் செய்வோம், மற்றும் கைவினைப் பொருட்கள் பல எங்களுக்கு திறமையான பொருட்கள் எல்லாம் செய்வோம். ஆனால் அந்த பொருட்களை செய்கிறதுக்கான மூலப்பொருட்கள் எங்களுக்கு அதை கொண்டு அதை வழி நடத்துறதுக்கான மூலப்பொருட்கள் எங்கள்கிட்ட இல்லை.
உண்மையிலே இந்த அறக்கட்டளை ஊடாக கிராமங்களிலே ஏழ்மையாக உள்ளவர்களை அவர் நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உன்னதமான நோக்கிலே ஷினியா அவருடைய ஏற்பாடின் கீழே பல்வேறு அறக்கட்டளைகள் இணைந்து இவ்வாறான செயற்பாடுகளை ஏற்பாடு செய்திருக்கின்றன. அந்த வகையிலே முதன் முதலாக இன்றைய தினம் ஒரு பாடசாலை திருநெல்வேலி கிராமத்திலே முதன் முதலாக ஒரு பாடசாலையிலே அந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்குகிற நிகழ்வு. இந்த நிகழ்வு உண்மையிலே இந்த அறக்கட்டளை ஊடாக ஏழை மாணவர்கள் ஏழைகளுக்கு உதவுகின்ற ஒரு உன்னதமான ஒரு கைங்கரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வாழ்க்கை என்ற சுற்றுவட்டத்தில் நாங்கள் பல்வேறு இடங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்களும் ஏனையோருக்கு நாம் உழைக்கின்ற போதே ஏனையவருக்கும் கை கொடுக்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கின் அடிப்படையிலே இவ்வாறான அறக்கட்டளைகள் உருவாக்கப்பட்டு அதனூடாக பல்வேறு விதமான உதவித்தொகை வழங்கப்படுகின்றன. இப்போ நீங்கள் பார்த்திருப்பீங்க, வாழ்வாதார உதவி கூட வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இது அடிப்படையாக கொண்டு நாங்கள் வாழ்க்கையில மேல் எழ வேண்டும். நாங்கள் வந்து வழங்கப்படுற இந்த உதவிகள் வந்து உங்களை தொடர்ச்சியாக தங்கி வாழ்வது அல்லாமல் நீங்கள் சொந்த கால் நிற்க வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வழங்கப்படுகின்றன. அவ்வாறு வழங்கப்படுகின்ற உதவிகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி முன்னேற வேண்டும். அது மிக முக்கியமானது. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ சிலருக்கு வந்து உதவியை பெற்றுக் கொண்டிருப்பாங்க, கொடுக்க கொடுக்க வாங்கி கொண்டிருப்பாங்க, முன்னேற்றம் எதுவுமே இருக்காது, எந்த விதமான ப்ரோக்ரஸும் இருக்காது. அது அவ்வாறு இல்லை. உண்மையில உதவி என்பது உங்களை வந்து எழுப்பி விடுவதற்கான, கை கொடுத்து விடுவதற்கான ஒரு கருவியாக அமையுமே ஒழிய தொடர்ச்சியாக வழங்குவதல்ல. இப்போ வாழ்வாதார உதவி என்று சொன்னால் உங்களை வழங்கப்பட்டால் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில முன்னேற வேண்டும். உங்களை நீங்கள் சொந்த கால் நிற்க வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டும். அதான் உண்மையானது. இந்த அறக்கட்டளை நோக்கமே அதுதான். உண்மையிலே உங்களை கை கொடுத்து உதவி எழுப்பி விடுறது. நீங்கள் அங்கால ஃபாலோ பண்ணி நீங்கள் முன்னுக்கு வர வேண்டும். அதே போல தான் அந்த மாணவர்களுக்கான இந்த கற்றல் உபகரணங்கள்ல பல்வேறு கஷ்டங்கள் மத்தியிலே கொப்பிகள் வாங்குவதற்கு, அல்ல பேனைகள் வாங்குவதற்கு, படிப்பதற்கு வசதி குறைஞ்ச ஆட்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தா பிள்ளை கல்வியிலே மேல் நோக்கி நிற்க வேண்டும், படிக்க வேண்டும். இலவசமாக கிடைக்கிறதா என்ற எண்ணத்துல வந்து கல்வியையும் கைவிடக்கூடாது. உண்மையிலே என்னுடைய அடிப்படையில் இலவசமாக வழங்கப்படுற எல்லாமே உண்மையில பிள்ளைக்கு பின்னோக்கி நல்லது. ஆனால் இதை நீங்கள் ப்ளஸ் பாயிண்டாக மாற்ற வேண்டும். கிடைக்கின்ற அந்த உதவிகளை வந்து சரியான நிலையை பயன்படுத்தி அது உன்னதமான நிலைக்கு பிள்ளைகளை கல்வியை முன்னோக்கி தள்ள வேண்டும். அதுக்கு அந்த வகையில் இந்த நிகழ்வு இன்றைய தினம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது.
மாதர்களையும் தாய்மார்களையும் பிள்ளைகளையும் சகோதரிமார்களையும் உங்கள் எல்லோரையும் இந்த வைபவத்திலே வரவேற்று, இந்த வைபவம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். எங்களது ஆலயங்களின் அறக்கட்டளைகள் அதன் மூலம் வெளிநாட்டில் இருக்கின்ற எமது ஞானா சின்னையா அவருடைய முயற்சியில் பல பெரியார்கள் அந்த ஆலயங்களில் அறக்கட்டளைகளை ஸ்தாபித்து அந்த அறக்கட்டளைகள் மூலம் உங்கள் கண்ணுக்கு முன்னாலே வாழ்வாதாரம் குன்றிய பெண் தலைமைத்துவ பெண்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. கோழிக்கூடு, கோழி குஞ்சுகள், கோழிக்கு வேண்டிய உணவு வகைகள் சகலதும் கொடுத்து அவர்களை வாழ்வாதாரம் உயர்த்துவதற்காக இந்த அறக்கட்டளைகள், கோவிலின் பேரிலே இருக்கின்ற அறக்கட்டளைகள் நேரடியாக இந்த வெளிநாட்டு அன்பர்களுடைய உதவியின் மூலம் நமது பிரதேசத்தில் இருக்கின்ற வறியவர்கள் அவர்களுக்கு, பெண் தலைமைத்துவ உடையவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அளித்துக் கொண்டு வருகிறார்கள். உங்கள் முன்னிலையிலே நாங்கள் இப்ப நடைபெற இருப்பது கல்வி கற்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்க இருக்கிறோம். கல்விதான் எல்லாத்திலும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். கல்வி கற்றால் உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். கல்வியை கற்று அதிலே நீங்கள் கல்வி பாடசாலையிலேயே கல்வி கற்று விளையாட்டு விளையாடி சமூக பணிகளிலே பங்கேற்று பாட விதானங்கள் இல்லாத துணை விதானங்களிலும் நீங்கள் பங்கேற்று இன்னைக்கு பங்கேற்றுற மாதிரி பங்கேற்று வாழ்க்கையிலே நீங்கள் நல்ல கல்வியையும் தராதரத்தையும் பெற்று நீங்கள் சீரும் சிறப்புமாக நல்ல பெறுபவர்களை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கற்றல் உபகரணங்கள் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. எங்களுடைய இந்த அறக்கட்டளைகள் மூலம் நாங்கள் இங்கே வடமாகாணத்தில் இன்று திருநெல்வேலியிலே நிற்கிற மாதிரி பல வடமாகாணத்தில் பல இடங்களிலும் திருக்கேதீஸ்வரம், நட்டாங்கண்டல், யோகபுரம், முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் என்று பல இடங்களிலே சென்று இந்த அறக்கட்டளை மூலம் நாங்கள் அங்கு என்ன என்ன குறைபாடு தேவைகள் இருக்கிறதோ அவற்றை இனங்கண்டு பல அறக்கட்டளைகள் அதுக்கு இடைப்பதியாக இருக்கின்ற சுகன்யா ஜெயவீரசிங்கம் அம்மா அவர்களும் வந்திருக்கிறார்கள். நாங்கள் அண்மையிலே நட்டாங்கண்டலில் சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட ஆண் ஒருவருக்கும் பெண் ஒருவருக்கும் நாங்கள் சிறுநீரக மாற்று சிகிச்சைக்காக இந்த அறக்கட்டளைகள் மூலம் அவர்களுக்கு மறுவாழ்வு அளித்திருக்கிறார்கள். ஆகவே எமது உற்றார் உறவினர்கள் எமது நாட்டிலிருந்து இந்த அறக்கட்டளைகள் மூலம் பணத்தை அனுப்பி எமது ஞானா சின்னையா அவர்கள் அவருடைய கோஆர்டினேஷன், அவருடைய இணைப்பின் மூலம் நாங்கள் இந்த சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு போதிய நிதி இல்லாமையால் வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து இதை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆகவே எமது சகோதரர்கள் சகோதரிகள் வெளிநாட்டில் இருப்பவர்களும் உள்நாட்டிலே வசதியாக இருப்பவர்களும் இவ்வாறான அற செயல்களை செய்ய வேண்டும்.
இந்த அறக்கட்டளைக்கு முயற்சியாக இருப்பவர் திரு ஞான சின்னையா அவர்கள். அவர்கள் மற்றவர்களுடன் அறிமுகம் இருக்கோ இல்லையோ தொடர்பு கொண்டு மிக சாதுரியமாக நிதியை சேர்த்துக் கொள்வார். அவர்கள் என் முயற்சியால் பல அறக்கட்டளைகள் ஒவ்வொரு கோவிலை வாங்கி இங்கே யாழ்ப்பாணத்திலேயே இருக்கின்றது. அதற்கு வேண்டிய நிதியை ஆரம்பத்தில் 3 லட்சம் ரூபாய் தந்தவர். அதற்கு பிறகு இப்படியான செயற்பாடுகள் நடக்கின்ற வேளையிலே மேலதிக நிதியையும் ஒழுங்கு பண்ணி தருகின்றார். அந்த வகையிலே இந்த எங்களுடைய பாராட்டினை யாரும் அவருக்கு உரியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அவர் நீடோடி வாழ்ந்து இந்த அறக்கட்டளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று அவருக்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
இங்கே வந்திருக்கிற பெண் தலைமைத்துவ குடும்பங்களை சேர்ந்த அங்கத்தவர் நிறைய பேர் வந்திருப்பீங்களன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே இப்போ பொருளாதார பிரச்சனை நிறைய இருக்குது. ஆனபடியாக நீங்கள் ஏதும் சுயதொழில் செய்ய விரும்பினால் அதற்கான பயிற்சிகளை ஒழுங்கமைச்சு தாரதுக்கு எங்களோட அறக்கட்டளையால் நாங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுவோம். அதை வந்து தீர்மானிக்கிறது நீங்கள். ஏனென்றால் உங்களுக்கு என்ன தேவைன்றது எங்களுக்கு தெரியாது. நீங்கள் இப்போ கைவினைப் பொருட்கள் செய்வீங்களா, அல்லது பனை சார்ந்த பொருள் செய்வீங்களா, அல்லது தையல் தெரிஞ்சால் கூட அது பயிற்சி எடுத்தால் தான் அதற்குரிய சரியான ஒரு முறையான ஒரு தையலை உங்களால் சந்தைப்படுத்த முடிய ஒரு நிலவரம் இருக்கும். ஆனபடியாக உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் உங்களோட பாடசாலை அதிபர் இருக்கிறார், அவரோட தொடர்பு கொண்டு என்னோட தொடர்பு கொண்டால் இடவசதிகள் யாரும் எங்களுக்கு தந்து உதவினால் இந்த பிரதேசத்தில் உங்களுக்கு பயிற்சிகளை வழங்குறதுக்கு நாங்கள் ஒழுங்கமைச்சு தருவோம். ஆனபடியால் நீங்கள் வந்து எதுவுமே செய்ய தெரிஞ்சாலும் கூட அது முறையான பயிற்சியால் செய்தால் தான் உங்களுக்கு அதை வந்து சந்தைப்படுத்துகிற வாய்ப்பு இருக்கும். அந்த சந்தை வாய்ப்புகளை கூட நாங்கள் உருவாக்கி தருவோம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவை என்றது எங்களுக்கு தெரியாது. அதை வந்து முன்வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குது. ஏனென்றால் எந்த நாளும் யாருமே உதவி செய்ய மாட்டோம். பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டிய தேவை உங்களுக்கு தான் இருக்குது, உங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கு எத்தனை பேர் உழைச்சாலும் ஒரு குடும்பத்தால் கொண்டு நடத்தக்கூடிய பொருளாதார நிலைமை இல்லை. ரெண்டு பேர் உழைச்சா கூட காணாது. ஆனபடியா நீங்கள் விரும்பினா என்ன பயிற்சி தர வேணுமென்னா நாங்கள் அரச அதிகாரிகளோட கதைச்சு அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தருவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நேரத்தை தந்துதவிய அனைவருக்கும் நன்றி கூறி.
கோபிகா.
சரி சரி, திரும்பிட்டுங்க ஐயா.
கோபிதன்.
மகாத்மாஜி சனசமூக நிலையத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், எங்களோட கிராமத்தில் வாழ்வாதார உதவிகள் தெரிஞ்ச ஆட்கள் குடும்ப நிலையம் இருக்கினும், மற்றது இந்த கைவினைப் பொருட்கள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை செய்கின்ற ஆட்களும் எங்களுடைய கிராமத்திலே இருக்கின்றார்கள். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களுக்கு அந்த மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிரமம் இருக்கின்றது. அதே போல் அந்த மூலப்பொருட்களை கொண்டு நாங்கள் சந்தைப்படுத்துகின்ற பொழுது எங்களுக்கு ஏற்றால் இந்த மூலப்பொருட்களுக்கு ஏற்ற இது கூட எங்களுக்கு கிடைப்பதில்லை. ஆகவே இதுகளை சரி செய்து தரும்படி தாழ்மையுடன் இந்த நிறுவனத்திடம் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்கள் பண்ணை வேலை செய்வோம், சிரட்டை தொழில் செய்வோம், மற்றும் கைவினைப் பொருட்கள் பல எங்களுக்கு திறமையான பொருட்கள் எல்லாம் செய்வோம். ஆனால் அந்த பொருட்களை செய்கிறதுக்கான மூலப்பொருட்கள் எங்களுக்கு அதை கொண்டு அதை வழி நடத்துறதுக்கான மூலப்பொருட்கள் எங்கள்கிட்ட இல்லை. அந்த வசதிகளை கொஞ்சம் ஏற்படுத்தி தந்து எங்களுக்கு அந்த பயிற்சிகளை பழக்கிறதுக்கான ஆசிரியர்களையும் எங்களுக்கு உருவாக்கி எங்களுக்கு இந்த பயிற்சிகளை செய்து தந்தால் மிகவும் நல்ல உதவியாக இருக்கும். உங்களிடம் இதை பரிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
எனது பேர் டிலூஜன். இந்த எங்களோட வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு இந்த ஆன்மீக அறக்கட்டளைக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளோம். உண்மையில் எங்களை உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. Thank you very much.
இந்த வறுமை கோட்டுக்குள்ளே வாழ்கிற எங்களுக்கு இந்த கோழி கூட்டை தந்து எங்களோட வறுமையில நீக்கி நாங்கள் அதிலிருந்து முன்னேறதுக்கு உதவி செய்த இந்த அறக்கட்டளை நிறுவனத்துக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவர்களின் வாழ்வினை உயர்த்த அனைவரும் கைகோர்ப்போம் அறக்கட்டளைகளுடன்.